Om Sakthi தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா என்று சொல்லப்போகும் செய்தி உனக்கு சற்று அஜி அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். தாமதித்து விடாதே. நான் சொல்வது போல் நீ முன்பதிவு செய்துவிடு. இல்லை என்றால் கைமாறி கூட போய்விடலாம். அதற்கான வேலைகள் அங்கு தடப்புலலாக நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை நான் பாதுகாப்பது என் கடமைதானே. அதை விட்டு வேடிக்கை பார்த்தால் உன் தகப்பனாக நான் இருந்து என்ன பலன்? கஷ்ட காலங்கள் எந்த ரூபத்தில் வரும் என்று எவராலும் சொல்ல முடியாது. தான் தாங்க முடியாத துக்கம் வரும்போது வார்த்தைகளும் பல வரத்தான் செய்யும். அந்த வார்த்தைகளில் உள்ள வலிகளை அனுபவிக்க எவராலும் முடியாததுதான். அந்த வலியின் வேதனை தீர சற்று அவகாசம் கொடுக்க வேண்டும் தான். ஆனால் அதுவே காலங்கள் கடந்துவிட்டது என்றால் உறவுகளுக்குள் இருக்கும் அந்யோன்யமும் போய்விடுமே. காலங்களை அதிகமாக கொடுத்துவிடக்கூடாது. உறவுகளுக்கிடையில் உன் வாயிலிருந்து பிறரை காயப்படுத்தும் வார்த்தைகள் வந்தால் உடனடியாக மன்னிப்பு கேட்பதும் தவறு. இல்லை, மன்னித்துவிடு என்று கேட்கும் ஒரு வார்த்தையை மனம் குளிர்ந்துவிடும். அதற்காக மன்னிப்பு கேட்டுவிடலாம் என்ற வார்த்தைகளை அள்ளி வீசிக்கொண்டே இருக்கக்கூடாது. வார்த்தைகளில் கவனம் முக்கியமாக தேவை. என் குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கையிலும் பூகம்பங்கள் பிறந்து உன் வாழ்க்கை துணையையும் இழந்து நின்று கொண்டிருக்கின்றாய். தனியாக வாழ்வது சிரமம் என்று இப்போது என் வாழ்க்கை துணையோடு நான் ஒன்று சேர்வேன் என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையில்தான் உன் வாழ்க்கை துணையின் நிலையை புட்டு புட்டு வைக்க உன் varahi அம்மா நான் வந்துள்ளேன். அங்கே உன் துணை எப்படி இருக்கிறார் தெரியுமா? சற்றும் நீ தாமதித்தால் கைமாறி போய்விடும் அந்த உறவு. அதற்காகத்தான் உன்னை முன்பதிவு செய்துவிடு குழந்தையே என்று கூற வந்திருக்கின்றேன். புரியவில்லையா உனக்கு? உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை முற்றிலும் மாறப்பட்டு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக மாறி மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு உயரப்போகிறார். என் அன்பு குழந்தையே, இருவரும் வார்த்தை என்று நினைத்து தாண்டி போகாதீர்கள். இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கை துணையை பற்றி நீ அறியும் ஒரு செய்தி வாயடைத்து போகும் நிற்கும் நிலைக்கு தள்ளப்படும். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை இப்பொழுது தடம் மாறி உயர்வை தேடி சென்று கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை துணையா என்று நீ ஆச்சரியப்படும் அளவு உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை மாறப்போகிறது. நிலைகள் மாறும்போது உண்மையான உறவுகளுக்குத்தான் இடம் கொடுக்க வேண்டும். அந்த இடத்தை நீ பிடிக்க வேண்டும் என்று தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் எந்த நிலை இருந்தாலும் அதை மாற்றிவிட்டு உன் வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொள்ளும் நிலைவுக்கு வா. யாரிடமும் உன் துணையை பற்றி தவறான வார்த்தையை பேசிவிடாதே. யாரிடமும் மனம் திறந்து பேசுகிறேன் என்று உன் குடும்பத்தை பற்றி சொல்லிவிடாதே. இப்போது நான் சொல்கிறேன் கேள். கூடிய விரைவில் நீ நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை மாறும்.
அந்த நிலையில் அவர் உன்னை தேடி வருவார். ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் உன் வாழ்க்கையும் மாறும். நல்ல நிலைக்கு உன் வாழ்க்கை தள்ளப்படும். அந்த நேரத்தில் உன் உறவை பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். விரைவில் உன் துணையை எதிர்பார்த்து காத்திரு. நல்ல நிலைமையில் உன்னை தேடி ஓடி வருவார். உன் varahi அம்மா நான் இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.